வணக்கம். சத்தியமா இது ஒரு நல்ல விஷயத்தை பகிரக்கூடிய ஒரு காணொளி இல்லை. ரொம்ப மன உடைச்சல்ல இந்த காணொலியை நான் பதிவு பண்றேன். என்னன்னு தெரியல, சொர்க்கவாசல்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. ஆனால் நேற்று தான் எனக்கு பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நான் போனேன். அது வாய்ப்பா இல்லை என் நேரமா அப்படின்னு எனக்கு தெரியல. போய் படத்துக்கு போனேன். ஏன்னா எல்லா வலைதளங்கள்லையும் 10க்கு 8.5 8ன்னு ஏதோ நல்லா சூப்பர் படம் அப்படி இப்படின்லாம் போட்டிருந்தாங்க. சரி போவோமேன்னு சொல்லிட்டு ஒரு டைம் கிடச்சது, நான் போயிட்டேன். ஒரு 17 பேர் தான் தேட்டரில் மொத்தத்துக்கே இருந்தாங்க. இந்த சொர்க்கவாசல் அப்படின்ற படத்தில் கருணாஸ் ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கார். கருணாஸ் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கார். அவருடைய பேர் வந்து கட்டபொம்மன், தெரியுங்களா? இது அப்படியே வச்சிருங்க. வேற யாரெல்லாம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க? ஃபர்ஸ்ட் யார் டைரக்டர்? சித்தார்த் விஸ்வநாதன்னு சொல்லி ப. ரஞ்சித் அவர்கிட்ட வந்து துணை இருந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜின்றவர் நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா இன்னும் மரியாதையா நான் பேசிட்டு இருக்கேன். டைரக்டரையும் அவர் இவருன்னு தான் சொன்னேன். இந்த ஆர்ஜே பாலாஜியையும் மரியாதையை தான் பேசினேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செல்வராகவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கஸ்தூரிராஜாவோட பையன், தனுஷ் அவருடைய அண்ணன். இந்த செல்வராகவன் வந்து இதில் முக்கியமான ஒரு வில்லன் கேரக்டரில் நடிச்சிருக்கார். இவங்கெல்லாம் முக்கியமானவர்கள்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர், சிறைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர், சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பேர் வந்து கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லி, அவர் போலீஸா இருந்த காலத்திலேயே கேட்கிறாராம், வெளியே இருக்கிற போலீஸ் மாதிரி நமக்கு மரியாதை இல்லை, வெளியே இருக்க ஆளுக மாதிரி நம்மளால சம்பாதிக்க முடியல அப்படின்னு அவருடைய மேல் அதிகாரிகிட்ட கேட்கிறாராம். அந்த படம் ஆரம்பிக்கிறப்ப இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொர்க்கத்துல வந்து நீ இருக்கிறத காட்டிலும் நரகத்துல வந்து நீ தலைவரா இருந்தேன்னா அதிகமா சம்பாதிக்கலாம் அப்படின்னு அவருடைய குருவா இருக்கக்கூடிய ஒரு ஆள் சொன்னதா படம் ஆரம்பிக்குது. ரொம்ப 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 மன வலி என்ன தெரியுமாங்க, ஒரு டைரக்டரு பல ஆய்வுக்கு பின்னாடி தான் ஒரு முக்கியமான கேரக்டரினுடைய பெயரை வந்து தீர்மானிப்பார், சரிங்களா? அப்படி தீர்மானிச்சு ஆர்ஜே பாலாஜி, செல்வராகவன் இது போன்ற பல இந்த சித்தார்த் விஸ்வநாதன் போன்ற முட்டா பயலுக, மெண்டல் நாய்க, எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாத, எவ்வளவு பேர்த்து இது காயப்படுத்தும்னு புரியாத தற்குறி நாய்கள், பிச்சைக்கார நாய், படத்துல என்னால உட்கார முடியலடா. எங்களுடைய மன வலி உங்களுக்கு புரியுதாடா?
கட்டபொம்மன்னு வச்சிருக்கீங்க கருணாஸுக்கு பேர். எப்படி அவங்களுக்கு அந்த பேர் தேர்ந்தெடுக்க முடிஞ்சுச்சு? பரவாயில்ல, கட்டபொம்மன் பேர் வச்சாலே தப்பா? நாங்கள் அப்படி சொல்லையே. ஆனா அவன் என்ன பண்றான்? அந்த கட்டபொம்மன் கேரக்டர் என்ன வேலை பார்க்குறான்? அதாவது சிறைக்குள்ள வந்து எதிர்கட்சி, அதாவது இது 1999 சிறையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தின் பேஸாக எடுக்கப்பட்ட ஒரு படம்னு ஒரு சில பேர் சொல்லிக்கிறாங்க. அது ஒரு உண்மை சம்பவத்தினுடைய ஒரு லைட்டாக அதனுடைய சாயல் இருக்கிற மாதிரி ஒரு சில பேர் கொரியன் படம்னு சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க. படத்துல இந்த ஆள் வந்து என்ன பண்றான்னா, எதிர்கட்சியிலிருந்து அந்த காலத்துல அந்த சிறை கலவரம் நடந்தப்போ அந்த படத்துல எதிர்கட்சியிலிருந்து ஒரு 3 எம்எல்ஏக்கள் கைதியாகி உள்ள இருக்காங்க. கைதி அவங்க 3 எம்எல்ஏவும் கைதியா இருக்காங்க. இந்த ஆள் என்ன பண்றாரு, இந்த கருணாஸ், இந்த கட்டபொம்மன் பேர் வச்ச ஆள் தான் அந்த 3 எம்எல்ஏக்களுக்கு ரெகுலரா சரக்கு வாங்கி கொடுக்கறது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா மாமா வேலை பார்க்கறது. அந்த ரங்குன்னு சொல்லி ஒரு கேரக்டர், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை கைதியா சிறைக்குள்ளேயே இருக்கிறாங்க. ஆனா பெண்ணான்ற இதெல்லாம் அவங்க இது இல்லாத ஒரு சிறையில இருக்கிறாங்க, ஆண்களோடு தான் இருக்கிறாங்க. அவங்கள தூக்கி இந்த 3 எம்எல்ஏக்கு போய் கைகால் அமைக்கி விட யார் வேலை பார்க்குற அந்த வேலையை பார்க்கறது இந்த கருணாஸ் வந்து இவங்கள கூட்டு போய் விடுறது, இந்த வேலையை பார்க்குறேன் படத்தில். கருணாஸுக்கு பேர் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்னொரு சீன் வருது. இதில் இந்த கருணாஸ், இந்த கட்டபொம்மன் பேர் வச்ச இன்ஸ்பெக்டர்னு வேணா சொல்லிக்கலாம் நம்ம. இந்த கட்டபொம்மன் பேர் வச்ச அந்த இன்ஸ்பெக்டரு என்ன பண்றான், இந்த ரங்குன்ற இந்த வந்து இந்த திருநங்கையை போய் கன்னத்துல வச்சு தடவி அப்படி ஒரு சீன் வருது. எந்த இடத்துலையுமே ஏற்றுக்கவே முடியாதுங்க. ஒரு படத்தை ஒரு முக்கியமான கேரக்டரு கருணாஸ் தான் மொத்த படத்துலையுமே. அந்த ஆளு இந்த 3 எம்எல்ஏக்கு சேவகம் செய்யறனால, நான் ஃபர்ஸ்ட் சீன் ஏன் சொன்னேன்னா, நீ வந்து நரகத்துல கூட தலைவராயிரு, நரகத்துல கூட அரசனாயிருன்னு அவருடைய மேலதிகாரி சொன்னது கருணாஸுக்கு மூளையில பதிஞ்சு, இந்த எம்எல்ஏக்களுக்கு எவ்வளவு சேவகம் செய்யறோமோ அதனால அவங்க வந்து இந்த ஆளை இந்த சிறையினுடைய மிக பெரும் தலைவரை ஆக்குவாருன்றதுக்காக இவர் இந்த வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு காட்டுறாங்க. கடைசியில் அந்த செல்வரான்ற அந்த சிங்கா அப்படின்ற அந்த கேரக்டரையும் கொல்லப்படுவதற்கும் கருணாசே ஒரு காரணமாக இருக்கிறார். நான் இப்போ இதெல்லாம் விடுங்க, நான் எனக்கு என்ன மன வலினா, உங்களுக்கு எதுவுமே புரியலையான்னு எனக்கு தெரியல. எவனுக்கு எவனுக்கெல்லாம் புரியல, இந்த செல்வராகவன் நாய்க்கு புரியலை. நான் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துறது என்னை அறியாம தான் நான் பயன்படுத்துகிறேன்.
சரி விடுங்க. செல்வராகவன்றவர் வந்து நடிச்சிருக்காரு, அவருக்கு தெரியும் கட்டபொம்மன்னா யாரு. ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. இந்த மண்ணிலே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட முதல் முதல் சுதந்திர போராட்ட மாவீரன். அவர் வழி வந்த 1 கோடி மக்கள் இந்த தமிழகத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கட்டபொம்மன் யாரு? தெய்வம். அவங்கள புண்படுத்துற விதத்துல இந்த பேர் இருக்குமா அப்படின்னு தெரியுதுல, சொல்லலாம்ல? இல்ல தெரியாதா? இல்ல அப்ப அந்த மாதிரி தெரிகிற மாதிரி நாங்க இல்லையா? எங்களுக்கு எதுவுமே புரியல. செல்வராகவனுக்கு தெரியல, ஆர்ஜே பாலாஜிக்கு தெரியல, ஆர்ஜே பாலாஜி அவர்களுக்கும் தெரியல, சித்தார்த் விஸ்வநாதன்ற டைரக்டர் அவர்களுக்கும் தெரியல, கருணாஸ் அவர்களுக்கும் தெரியல. நீங்க நல்லா கேட்டுக்கோங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச ஒரு புத்தி நாலேஜ்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த சிவாஜி கணேசன் நடித்த வீரபாண்டிய_கட்டபொம்மனுடைய படத்தை கூட பார்த்தது இல்லையா? அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அவர் வழி வந்த இத்தனை லட்சம் மக்கள் இந்த கடவுளா மதிச்சு வணங்கக்கூடிய ஒருத்தரை ஒரு பேர் வைக்கிறப்போ எழுதுறப்போ நிச்சயமா அந்த பேர் வச்சதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கணும், இருந்தே தீரும். அதை எவன் வந்து வச்சது, ஏன் வச்சீங்க? வேற பேரே இல்லையா? தேசத்துல எவ்வளவு பெரிய தலைவர்கள் பேர் இருக்கு, அவங்க பேரெல்லாம் வச்சா சும்மா விட்டுருவாங்களா? இல்ல வேற ஏதாவது சமூகத்துல இருக்கிற வேற யாரோ பேரை வச்சா அந்த சமூகம் தான் சும்மா விட்டுருமா? என்ன ஒரு காரணத்துக்காக நீங்க இப்படி பேர் வைக்கிறீங்க? அது ஒரு நல்ல கேரக்டர், ஒரு நல்ல எல்லாத்தையும் மக்களை ஒன்றிணைக்குது, எல்லாரையும் நல்லபடியா செய்யுது. அந்த கேரக்டர்னால தான் இங்க வந்து ஒரு சுமூகமான ஒரு நல்ல சூழல் உருவாகுது. அவர் ஒரு சிறந்த தலைவர். இப்படியான ஒரு விஷயத்துக்கு வச்சிருந்தா கூட ஏத்துக்கலாமேங்க. எப்படி ஒரு கேவலமான ஒரு கேரக்டர், அவன் என்ன கேவலமான ஒரு செயல் செய்யறான், அவனுக்கு எதுக்கு பேர் வைக்கிறீங்க? இங்க பாருங்க, எல்லா ஜனவரி 3ஆம் தேதிக்கும் இந்த மாதிரி நாங்கள் செவர விளம்பரம் எழுதி நாங்கள் போராட்டங்கள்லாம் போய் நோட்டீஸ் கொடுத்து அவருடைய புகழை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்து சமூக நீதி காவலனா கட்டபொம்மன் வாழ்ந்திருக்காருங்க. அவருடைய படையில இருந்த எல்லா சமூக மக்களும் இணைஞ்சுதாங்க போரிட்டு அவங்க ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு இருக்காரு. ஒரு பேரை வைக்கிறப்போ இந்த நான் ஏதாவது கோவத்துல தவறுதலா அவன் இவன்னு பேசியிருந்தா கூட ஒரு நாகரிகம் கருதி நான் சொல்றேன். நான் மக்கள் எல்லார்ட்டையும், தமிழக மக்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேன், நிச்சயமா இது ஒரு மன உடைச்சலையும் நாங்கள் இதை கேட்காமலே இருக்கிறனால எங்களுக்கு வரக்கூடிய அசிங்கத்தையும் எவ்வளோ நாள் தாங்கிறது?
எவ்வளோ நாள் தாங்கிறது? இப்போ நான் கேட்குறேன் சொந்தங்கள்கிட்ட, இது என்ன பண்ணலாம்? குறைஞ்சபட்சம் உங்கள் ஃபோனை எடுத்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாமா? அதையாவது செய்யலாமான்னு நான் கேட்குறேன். எந்த விதத்துல தான் நம்ம குறைஞ்சிட்டோம்? நாம இருக்கிறதே தெரியலையா? இல்லை இப்படி ஒரு மன்னர் வாழ்ந்தாருன்னு தெரியாமலே அந்த பேரை வைக்கிறாங்களா? இல்லை வன்மத்தோட வச்சிருக்காங்கன்றது உறுதியாக எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரிலப்பா. இந்த படம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வர விடலாமா? ஒன்று பேரை மாத்திட்டு வா, இல்லைன்னா படத்தை ரிலீஸ் பண்ணாத. ஏன்னா படம் தேட்டரில் 3-4 நாள் ஓடி முடிஞ்சிருச்சு, இனி அங்கே போய் செய்யறதுல ஒன்றும் இல்லை. என்னதான் செய்ய போகிறோம்? யாருமே அது கேட்கல. நான் எதேர்ச்சியா படத்துக்கு போனேங்க. எதேர்ச்சியா படத்துக்கு போய் எனக்கு ஷாக்குங்க. யார் அவங்க? ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறப்போ, ஒருத்தர் பேரை எழுதுறப்போ அந்த பேருனுடைய யாரு, ஏன் அந்த பேரை சூஸ் பண்ண, அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன, அந்த கேரக்டர் என்ன செய்ய போறாரு, அதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு சமூகம் இருக்கு, 1 கோடி மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவர் கடவுள். அவங்கள வந்து புண்படுத்தும் வகையில் இப்படி ஒரு விஷயத்த செய்யறோமே, நெஞ்சு அழுத்தம் ஒண்ணுமே இல்லை. நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், நம்ம சொந்தங்கள்கிட்டயே நான் கேட்குறேன், என்னதாங்க செய்யலாம்? இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி எல்லா பேருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இவங்க என்ன பண்ணாலும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, என்ன வேணா செய்யலாம்னு விடலாமா? இல்லைன்னா முறைப்படி ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாமா? முறைப்படி ஸ்டெப்பு நான் எடுத்திருக்கேன், எடுத்துட்டு தான் இருக்கேன். கத்து கத்துன்னு டெய்லியும் கத்திட்டு இருக்கேன், டெய்லியும் வீடியோ போடுறேன், டெய்லியும் கத்துறேன், பேசுகிறேன், கத்துறேன், பேசுகிறேன். எவெல்லாம் எங்கெல்லாம் நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறானோ, நாலாவது படிக்கிற பையன், புரியுதுங்களா? வீட்டில் வந்து அம்மாட்ட வந்தேரினா என்னம்மான்னு கேட்குறேன். யாருப்பா சொன்னது? கூட படிக்கிற பையன் சொன்னான். என்னை பார்த்து வந்தேரி வந்தேரின்றான். இதெல்லாம் எப்போ சமீபமாக இந்த 10 வருஷத்துல ரொம்ப பூதாகாரமாக ஆயிட்டு வருது. எதையும் கேட்க மாட்டேங்க, கண்டுக்க மாட்டேங்க, பாதுகாப்பு இல்லை. ஒரு சின்ன பையன், 4வது படிக்கிற பையன்கிட்ட என் சொந்தக்காரவங்க, சொந்த சித்தி, அவங்ககிட்ட அவங்க வீட்டு பையன் வந்து இந்த மாதிரி அர்த்தம் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நஞ்சை பாய்ச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும். அது ஒரு பக்கம் விடுங்க. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் இதற்கு கொடுக்குற மிகப்பெரிய எதிர்ப்பு, இந்த வீடியோவை பகிருங்க, எல்லா பக்கம் பார்க்க சொல்லுங்க. இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோ பெரிய எதிர்ப்பு கிளம்பணும். இது தவறுதலாக நம்ம எதுவும் பண்ணல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இத்தனை பேருடைய மனத்தை பாதிச்சிட்டு இருக்க இந்த படத்துக்கு நாம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதை குறைஞ்சபட்சம் செய்யுங்கன்னு நான் கேட்குறேன். செஞ்சு இதுக்கு உண்டான தீர்வு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இதை வந்து வெளியே ரீச் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு எதிராக நமக்கான ஒரு தீர்ப்பு கிடைக்கும். அதை தான் நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். அன்பு உறவுகளை, உங்கள் கையிலேயே நான் விடுறேன். நீங்கள் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. நான் என்னால் என்ன முடியுமோ அதை நிச்சயமாக செய்வேன். உறுதியாக இதை தொடர்ச்சியாக இதுக்கு வந்து என்ன செய்யணுமோ, சட்டப்பிரகாரம் என்ன செய்யணுமோ அதுக்குண்டான நடவடிக்கை நான் எடுப்பேன். உங்களுடைய பதிவில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போய் என்ன உங்களுடைய கருத்துன்றதை சொல்லுங்கள். முடிஞ்சால் படத்தை போய் பாருங்கள். படத்தை பார்த்து இந்த ஆளுக்கு வந்து வருமானத்தை சம்பாரிச்சு கொடுக்க சொல்லி சொல்லலை, இவன் படம் ஓடக்கூடாது. ஆனால் அட்லீஸ்ட் ஒருத்தராவது, ஊருக்கு ஒருத்தராவது வந்து இது என்ன இப்படி எப்படி சொல்லியிருக்காங்க, இது எப்படி சொல்லலாம், இவ்வளோ தூரம் பரத்தனை சொல்கிறா அப்படியே, என்ன சொல்கிறா அப்படி, ஏன் சொல்கிறாரு, இது இப்படியே விட்டுறலாமா? நீங்கள் அடித்து இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் போய் ரீச் பண்ணுங்க, போய் சேருங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த படம் ஓடிடியில் வரக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் கண்ணத்தை பதிவு பண்ணுங்க. எவ்வளோ பதிவு பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் தான் அதுக்குண்டான ஸ்டெப்பு நடக்கும், தன்னால் நடக்கும். நாம் என்ன கேட்குறோம்? குறைஞ்சபட்சம் நம்மளுடைய உரிமையை கேட்குறோங்க. அட்லீஸ்ட் கேவலப்படுத்தாம இருங்கய்யா. அடிக்கிறீங்க, அடி வாங்குறோம். அசிங்கப்படுத்துறீங்க, அசிங்கப்படுறோம். கேவலப்படுறோம், கேவலப்படுத்துறீங்க, கேவலப்படுறோம். இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு தானே ஸ்டெப் எடுக்கணும்னு நான் சொல்றேன். தயவு செஞ்சு உறவுகளை இந்த விஷயத்த எல்லாட்டையும் கொண்டு போய் சேருங்க. இது வந்து உணர்ச்சிகரமான விஷயம், என்னால் ஏற்றுக்க முடியல, கொஞ்சம் துளியளவு கூட ஏற்றுக்க முடியல. உங்களுக்கு அந்த இது வந்து எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு தெரில. நீங்கள் இதை என்ன செய்யறதுன்றதை நீங்களே சொல்லுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுவது உங்கள் PM Bharat. நன்றி.